வணக்கம் மக்களே. டஃப் கொடுத்து ஜெயிச்சிருந்தா கூட பரவாயில்ல, இப்படி ரொம்பவே கேர்லெஸ்ஸா ஜெயிச்சதுதான் பாகிஸ்தான் ரசிகர்களை ரொம்பவே கோபத்துல கொந்தளிக்க வச்சிருக்கு. அதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையேயான மேட்ச் ஆரம்பிச்சது துபாயில. பாகிஸ்தான் அணி முதல் போட்டியில தோல்வி அடைஞ்சிருந்ததுனால இந்த போட்டியில வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்துல இருந்தாங்க. இன்னொரு புறம் இந்திய அணி பங்களாதேஷ்க்கு எதிராக சிறப்பான வெற்றியை பெற்றிருந்தாங்க. கடைசியா நடந்த சில இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையேயான போட்டியில இந்திய அணியை வெற்றி பெற்றிருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு champions trophy போட்டியிலையும் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த போட்டியில டாஸ் வின் பண்ண பாகிஸ்தான் அணி முதல்ல பேட்டிங் தேர்வு செஞ்சிருந்தாங்க. பிளேயிங் லெவன்ல பாகிஸ்தான் அணியில ஒரு மாற்றமும் கிடையாது. இந்திய அணியில எந்த மாற்றமும் செய்யப்படல. முதல் விக்கெட்டுக்கு நாற்பது ரன்கள் அடிச்சிருந்த நிலையில ஹர்திக் பாண்டியா பாபர் அசாமோட விக்கெட்டை வீழ்த்தினாரு. அதை தொடர்ந்து கேப்டன் ரிஸ்வான் மற்றும் ஷவுட் ஷக்கில் நல்ல பார்ட்னர்ஷிப் அமைச்சு கொடுத்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் இறங்கின பாகிஸ்தான் வீரர்கள் பெருசா ரன் சேர்க்கல. அதோட மிடில் ஆர்டர்ல அதிக டாட் பால்ஸ விளையாடினதுனால பாகிஸ்தான் அணியால தேவையான ரன் அடிக்க முடியல. நாற்பத்தி ஒன்பது ஓவர்ல பாகிஸ்தான் அணி இருநூத்தி நாற்பத்தோரு ரன்கள்ல ஆல் அவுட் ஆனாங்க. இந்திய அணி தரப்புல குல்தீப் யாதவ் மூணு விக்கெட்ஸையும் ஹர்திக் பாண்டியா ரெண்டு விக்கெட்ஸையும் வீழ்த்தி இருந்தாங்க. இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சால் வெற்றி அப்படின்ற நிலையில களமிறங்கின இந்திய அணிக்கு கேப்டன் rohit sharma சிறப்பான தொடக்கம் கொடுத்தாரு. மூணு பவுண்டரிகள் மற்றும் ஒரு சிக்ஸர் அடிச்ச நிலையில அஃப்ரிடியோட யாக்கர்ல அவுட் ஆனாரு. அதுக்கப்புறமா கில் மற்றும் virat kohli சிறப்பா விளையாடி ரன்கள் சேர்த்தாங்க. subhman gill நாற்பத்தி ஆறு ரன்களுக்கு ஆட்டமிழந்தாரு. அதுக்கப்புறம் ஜோடி சேர்ந்த virat kohli மற்றும் ஸ்ரேயஸ் ஐயர் ரெண்டு பேருமே நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்திய அணியோட வெற்றியையும் உறுதி செஞ்சாங்க. சிறப்பா விளையாடின ஸ்ரேயஸ் ஐயர் அரை சதம் அடிச்சு ஆட்டம் இழந்தாரு. கடைசி வரைக்கும் விளையாடின virat kohli சதம் அடிச்சு அசத்திருக்காரு. அதோட இந்த போட்டியில ஒரு நாள் தொடர்ல பதினாலாயிரம் ரன்களை கடந்து சாதனை படைச்சிருக்காரு virat kohli. சாம்பியன்ஸ் டிராபில ரெண்டு போட்டியில தோல்வி அடைஞ்சிருக்கிறதுனால கிட்டத்தட்ட அரையிறுதி வாய்ப்பை இழந்திருக்காங்க பாகிஸ்தான் அணி. இதுக்கப்புறம் பாகிஸ்தான் பங்களாதேஷ் கூட ஆடி வின் பண்ணாலும் செமிக்கு போக முடியாது. அப்படி போகணும் அப்படின்னா பெரிய மார்ஜின்ல வின் பண்ணணும். இல்லைன்னா நியூசிலாந்து அணி அடுத்த ஆட போற ரெண்டு மேட்ச்ல தோக்கணும். இது நடந்தா பாகிஸ்தான் உள்ள போக வாய்ப்பு இருக்கு. ஆனா நியூசிலாந்து அணி இந்தியா கிட்ட தோக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் கண்டிப்பா பங்களாதேஷ வின் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி பாகிஸ்தானுக்கு பங்களாதேஷ் கண்டிப்பா டஃப் கொடுப்பாங்க. இந்தியாவுக்கே டஃப் கொடுத்தாங்க. இதனால ஹோஸ்ட் கண்ட்ரியான பாகிஸ்தான் அபிஷியலா வெளியே போறாங்க. இதனால ஆத்திரமடைஞ்ச பாகிஸ்தான் ரசிகர்கள் வீரர்களோட வீட்டுக்கு முன்னாடி எல்லாம் பிரச்சனை பண்ணிருக்காங்க. பாகிஸ்தான் வீரர்கள் டஃப் கொடுத்து ஆடி தோத்திருந்தா கூட ரசிகர்கள் இவ்ளோ கொந்தளிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா பாகிஸ்தான் வீரர்கள் ரன் சேர்க்க முயற்சி பண்ணாம டிஃபென்ஸ் ட்ரை பண்ணி கவனத்தை செலுத்தி விக்கெட்ஸ் விழாம ஆட பார்த்திருப்பாங்க. அதனால ஃபேன்ஸ் ரொம்பவே கோபமாயிட்டாங்க. அதோட ஃபீல்டிங்ல virat kohli க்கு ரெண்டு கேட்ச் வாய்ப்பு வந்து அதை தவற விட்டுட்டாங்க. இப்படி நிறைய மிஸ்டேக்ஸ் பாகிஸ்தான் பக்கம் இருக்கு. இந்த மேட்ச் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு பாகிஸ்தானுக்கு தெரியும். அதை விட்டா செமிஃபைனலுக்கு போக முடியாது அப்படின்றதும் தெரியும். தெரிஞ்சுமே இவ்ளோ கேர்லெஸ்ஸா விளையாடி இருக்காங்க. பங்களாதேஷ் இந்தியா கிட்ட டஃப் கொடுத்த அளவுக்கு கூட பாகிஸ்தான் இந்தியாவுக்கு டஃப் கொடுக்கல. இதனால எழுந்த கோபம் பாகிஸ்தான் ரசிகர்களை எல்லை மீறி நடக்க வச்சிருக்கு.
வீடெல்லாம் அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. ரொம்ப பெரிய கலவரமே பண்ணியிருக்காங்க ரசிகர்கள். இந்த காரணத்துக்காக தான் இந்தியா பாகிஸ்தான்ல வந்து விளையாட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்தியா போகல அப்படின்றதே இப்ப இந்திய ரசிகர்களுக்கு ரொம்பவே நிம்மதியா இருக்கு. நன்றி, வணக்கம்.